நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மைலேஜ் அதிகமாக விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி. ஸ்விஃப்ட்டை பொறுத்தளவுக்கு டைப் 2 swift அப்படின்னு சொல்லுவாங்க. Full and full maroon red கலர்ல வண்டி வந்துருக்குது. அதுவும் நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே இவங்க தான் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. swift இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டீங்க. மைலேஜ் அதிகமாக விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி. 23 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு மாருதி சுசுகி swift VDI இன்னைக்கான அப்டேட்ல இருக்கு. ஒரு 2016, 2016ல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் 31 வரைக்கும் இருக்குது. ஸோ வண்டி பாடி அவுட்லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகிற வழியில பாவூர் சத்திரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடைக்கலாப்பட்டணம் அப்படிங்கிற இடத்துல தான் பாலா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அவங்ககிட்ட தான் நீங்கள் இந்த வெஹிக்கிள் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வெஹிக்கிளினுடைய அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு full and full maroon red கலர்ல வண்டி வந்துருக்குது. அதுவும் நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கு. வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012ல மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க. 2012ல இருந்து ஓடி இருக்கு. அப்புறம் 2016ல கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு ரீநம்பர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரீநம்பர் வாங்கும்போது முன்னாடி எல்லாம் எப்படி அப்படின்னா அந்த ரீநம்பர் வாங்கினா அந்த 2016ல இருந்து லைஃப் வந்து போட்ட மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்குண்டான டேக்ஸ் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு பே பண்ணி டேக்ஸ் எல்லாமே 16ல இருந்து வர மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு 31 வரைக்கும் லைஃப் வந்து வந்துருது. முன்னாடிலாம் இப்போலாம் கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 2012 மாடலை இப்போ நீங்கள் ரீநம்பர் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லைஃப் வந்து அந்த 12ல இருந்து தான் கணக்கு வரும். 12 அப்படிங்கும்போது ஒரு 15 வருஷம்னா 27 வரைக்கும் தான் லைஃப் வந்து இருக்கும். ஆனால் இது அப்போவே உங்களுக்கு வந்து ரீநம்பர் வாங்கியிருந்ததுனால உங்களுக்கு ஒரு 4 வருஷம் லைஃப் வந்து இந்த வண்டியில வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் வியூ இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா அப்போ ரேட் 2016க்கு உள்ள ரேட் சொல்ல போறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 12க்கு உண்டான மார்க்கெட் ரேட்டை தான் சொல்ல போறாங்க. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்ஜின் வைஸ் பக்காவா இருக்கு. இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012, 2016ல ரீநம்பர் வாங்கியிருக்கிறாங்க. அதுல இருந்து உங்களுக்கு 31 வரைக்கும் லைஃப் வந்திருக்கு. பாடி அவுட்லைன் சூப்பரா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே இவங்க தான் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியில வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. டயர் பாயிண்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புது டயர், பேக் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 70 to 80 வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மெரூன் ரெட் கலர்ல இருக்குது. வண்டியோட ஓனர்ஷிப் பத்தி பார்க்கும்போது ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பரா சர்வீஸ் எல்லாமே பார்த்து பார்க்காதுருக்காங்க. நல்ல நல்ல சர்வீஸ் பார்த்துருக்குறாங்க. ஸோ நமக்கு அது வண்டி நம்ம டிரைவ் பண்ணும்போதே அந்த வித்தியாசம் வந்து சூப்பராக வந்து தெரியுது. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருது. எல்லாமே A to Z working. ஏசிலாம் பக்கா சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்க. ஓடி இருக்க கிலோமீட்டரையும் அப்படியே லைவாக பார்க்கு.
கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வருது. கென்வுட் மியூசிக் சிஸ்டம் போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். டேஷ்போர்டோட வீலாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் பாருங்க. டிரைவர் சீட் மட்டும் பேடாக இருக்குது. Floor mat, cut mat, noodles mat எல்லாமே வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. இந்த டோர் பெல்லாம் நல்லா ஒரு ஒரிஜினாலிட்டியான கண்டிஷன்லேயே வச்சிருக்காங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட வீலாமே பாருங்க. ஸோ இந்த ஸ்விஃப்ட்டை பொறுத்தளவுக்கு டைப் 2 swift அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 4,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2016 4,25,000 ரூபாங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ். மார்க்கெட்டில் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கோம். ஆனால் இது ஒரு ரீநம்பர் அப்படிங்கிறதுனால ரேட்டை வந்து கம்மி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸை தவிர்த்துட்டு ரெடி கேஸோட வந்தீங்கன்னா சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து வாங்கி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதாவது லிமிடெட் ஃபைனான்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ப்ரைவேட் ஃபைனான்ஸில் மட்டும் தான் ஃபைனான்ஸ் ரெடி பண்ண முடியும். மற்றபடி கம்பெனி ஃபைனான்ஸில் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா ரீநம்பர் அப்படிங்கிறனால இந்த வண்டியில் எந்த வண்டிக்குமே பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே A to Z கரண்டாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.